நீங்க போன இடத்துல நல்ல ஒரு மாடு கிடைச்சது, ஆனா மாட்டிட வயசு விளங்குது இல்ல, உங்களுக்கு அனுபவம் உள்ளவர் இருக்கிறார் உங்களோட ஊர்ல, மாட்டை விலைக்கு வாங்கிக்கிட்டு வந்தீங்க. ஒப்பந்தம் என்ன தெரியுமா? போய் நான் பார்ப்பேன், மாட்டுக்கு வயசு இல்லையா, ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுவேன். இப்படி தெளிவாக சொல்லி தந்த மார்க்கம் இஸ்லாம். அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு தெளிவான மார்க்கத்தை வச்சுக்கொண்டு மாட்டுக்குள்ளும் ஆட்டுக்குள்ளும் மூளையை அடகு வைக்கின்ற சமூகமாக எங்களுடைய சமூகம் மாறி இருக்கிறது என்றால் சிந்திக்காத சமூகம் சகோதரர்களே வெற்றி பெறாது. ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் சேர்ந்து இந்த ஆடு மாடுகளை வைத்துக் கொண்டு ஏமாற்றுகிற சமூகத்துக்கு பாடம் நடத்தினால் அடுத்த வருஷம் சும்மா ஆடு மாடு கிடைக்கும். ரெடி இல்ல, எனக்கு இந்த பணமீக்கி நான் கொடுப்பேன். வானம் சகோதரர்களை, ஏமாத்துறானா ஏமாறாதீங்க. என்னத்தான் செய்ய ஹசரத், இப்படித்தானே என்னத்தான் செய்ய ஹசரத் அல்ல, ஏமாறாதீங்க. நம்பிக்கை இல்லையா ஆடு மாடு வாங்காதீங்க. இஸ்லாம் அடிப்படையை சொல்லி தந்திருக்கும் பொழுது என்ன செய்யக்கூடாது, ஏமாறக்கூடாது என்கிற பாடத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆடு மாடு விற்பனை செய்பவர்கள் இருந்தால் வயச கன்ஃபார்மா அடிச்சு சொல்லேலுமா சொல்லுங்க, ஏமாத்தாதீங்க. துரோகம் பண்ண அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இதிலே ஏமாற்றி சம்பாதிக்காதீர்கள். படைத்தவன் ரப்பு கோபப்படுவான், அவனுடைய பிடி கடுமையாக இருக்கும். அல்லாஹ்வோட கண்ணியம் உதுஹியா, அதுல ஏமாற்றி சம்பாதிக்காதீங்க.